வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. 1954ல இருந்து 18 வருஷமா சிவாஜிக்கு டி.எம். சௌந்தரராஜன் பாடிட்டு வர்றார். சிவாஜி குரல் டிஎம்எஸ் குரல்னு பிரிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் இது. இந்த சமயத்தில் ஒரு புது பாடகரை சிவாஜிக்கு பாட வச்சா அது செட் ஆகுமா, ரசிகர்கள் ஏத்துக்குவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செஞ்சது. எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. சிவாஜிக்கு சந்திரபாபு எல்லாம் பாடியிருக்கிறார், இதையும் சிவாஜி மாத்திருவார்னு ஒரு நம்பிக்கை. புதுசா ரிஸ்க் எடுக்க காரணம் என்னன்னா, அந்த பாட்டு ரொம்ப மெலடியான பாட்டு, உச்சஸ்தாயி குரலா இருக்கக்கூடாது, கம்பீரம் சேராம மென்மையா இருக்கணும். அதனால சிவாஜிக்கு அந்த புது பாடகரை பாட வைக்க முயற்சிகள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த புது பாடகரை சுத்தி இருந்தவங்க எல்லாம் பயமுறுத்தி வச்சிருந்தாங்க, சிவாஜிக்கு பாடணும், ரொம்ப கவனம் தேவைன்னு எல்லாம். இப்படி ஏதாச்சும் செய்வாங்கன்னு தான் பாட்டு ரெக்கார்டிங் நடக்கிறதுக்கு முன்னாலேயே சிவாஜி வந்தார். அந்த பாடகரை கூப்பிட்டு, நீ உன்னோட பாவத்துல பாடு, எனக்காக எதையும் மாற்ற முயற்சிக்காதே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். சிவாஜிக்கு பாட வந்த அந்த பாடகர் தான் எஸ்.பி. பாலசுப்ரமணியம். அந்த பாட்டு தான் பொட்டு வைத்த முகமோ. படம் சுமதியின் சுந்தரி. அந்த மெலடி அந்த பாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காகத்தான் எஸ்பிபியே உள்ள வந்தார். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு பின்னால சிவாஜிக்கு எஸ்பிபி பல பாடல்களை பாடியிருக்கிறார். இதெல்லாம் எம்.எஸ். விஸ்வநாதன் மியூசிக் பண்ணின படங்கள். சுமதியின் சுந்தரிக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் செஞ்ச அதே விஷயத்தை தான் இளையராஜாவும் சிவாஜிக்கு பண்ணினார். தீபம், தியாகம் படங்களுக்கு இசையமைச்ச இளையராஜா அந்த பட பாட்டுகள்ல சிவாஜிக்கு டிஎம்எஸ்ஐ பாட வச்சார். 1979ல கவரிமானுக்காக ஒரு பாட்டு, பூ போலே உன் புன்னகையில்னு ஒரு பாட்டு, சின்ன வயசு மககிட்ட ஒரு அப்பா தன் பாசத்தை சொல்லுற மாதிரி பாட்டு. இந்த வாய்ஸும் மெலடியா இருக்கணும், குரல் உயர்த்தாத இசை சங்கமத்துல இந்த பாட்டு போகணும். அதுக்காக இளையராஜா எஸ்பிபியை பாட வச்சார். பிரமாதமான கிளாசிக் பாட்டா அமைஞ்சது. இந்த பாட்டுல சிவாஜி கணேசன், பிரமீளா, பேபி பபிதா எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த பாட்டு ஷூட்டிங்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னால பூ போலே உன் புன்னகை பாட்டு சிறப்பை இப்ப நாம பார்க்கலாம். சிவாஜி குழந்தைகளுக்காக பாடின பாட்டுகள் எல்லாம் ஹிட் ஆயிருக்கு. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே பாபு பட பாட்டு, நான் பெற்ற செல்வம் பாட்டு, முத்து நகையே உன்னை நான் அறிவேன் என் தம்பி படப்பாட்டு, கேளாய் மகனே உத்தமன் படப்பாட்டு, கண்ணிலே குடியிருந்து கருணை தரும் தெய்வம் ஒன்று இமயம் படப்பாட்டு, இப்படி நிறைய இருக்கு. அந்த வரிசையில தான் இந்த கவரிமான் படப்பாட்டு. சிவாஜினால கம்பீரமான குரல் தான். அந்த கம்பீரத்தை காட்டாம ரொம்ப மென்மையா பாடப்பட்ட பாட்டு இது. வீட்டில் ஆரம்பிச்சு அப்படியே கார்டன்ல ஆடி பாடுற மாதிரி காட்சியை எடுத்திருப்பார் எஸ்.பி. முத்துராமன். எஸ்.பி. முத்துராமனுக்கு சிவாஜியோட முதல் படம் இது.
இந்த பாட்டை எழுதினவர் பஞ்சு அருணாச்சலம். இவர் இளையராஜாவோட ஆஸ்தான பாடலாசிரியர். படத்தை தயாரிச்சவரும் பஞ்சு அருணாச்சலம் தான். பொதுவா அம்மாவோ அப்பாவோ தங்களோட குழந்தைகளுக்கு பாடுற பாடல்கள் சென்டிமெண்டாகவும் பாட்டும் கொஞ்சம் மெதுவாகவும் ஒரு உணர்ச்சியான தழுதழுக்கிற குரல்ல இருக்கும். ஆனா இந்த பாட்டு அப்படி இல்லை, நல்லா வேகமா போகும். அதே சமயம் எஸ்பிபியும் வழக்கமான குரல்ல இல்லாம சிவாஜிக்குன்னு ஸ்பெஷலா பாடியிருப்பார். வழக்கம் போல இல்லாம நல்ல வரிகளை கொடுத்திருப்பார் பஞ்சு அருணாச்சலம். முதல் சரணத்துல பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே, மூங்கிலிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமேனு சிறப்பா இலக்கிய தரமாகவும் எழுதியிருப்பார். அதுக்கு தகுந்தபடி பல இசைக்கருவிகளையும் வச்சு இசையமைச்சிருப்பார் இளையராஜா. பாட்டு ஆரம்பத்துல வயலின் கிடார்ல ஆரம்பிச்சு அப்புறம் தபேலாவையும் சேர்த்து ஸ்பீடா கொண்டு போயிருப்பார் இளையராஜா. முதல் வரி முடிஞ்சு அடுத்த வரியான என் கண்ணே கண்ணின் மணியேன்னு ஒரு இழு இழுப்பார் பாருங்க. அதுதான் சிவாஜிக்கு கொஞ்சம் கம்பீரத்தை சேர்த்தது மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த பாட்டு காட்சி பெங்களூர் கார்டனுக்கு மாறும். மியூசிக்ல கொஞ்சம் ஸ்பீடு குறையும். இப்போ புல்லாங்குழல், வயலின், கிடார் எல்லாம் சேர்ந்து பேக்ரவுண்ட்ல ஓடும். சிவாஜி, பேபி பபிதா ஓடி ஆடுற மாதிரி காட்சி இருக்கும். பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமேனு அடுத்த வரி ஆரம்பிக்கும். பேபி பபிதாவோட சேர்ந்து சிவாஜி ஒரு குழந்தை மாதிரி நடப்பார் பாருங்க. அந்த குதூகலம், அந்த சந்தோஷம் அழகா காட்டியிருப்பார். மூங்கிலிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமேனு அடுத்த வரி ரொம்ப டச்சிங்கா இருக்கும். பாட்டு உருக வைக்கிற ஒரு மனநிலைக்கு மாறும். சிவாஜி ஒரு சின்ன அசைவு, டான்ஸ்னு அவ்வளவு அழகா அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி தன்னோட நடிப்பை மேட்ச் பண்ணியிருப்பார். அதுலயும் அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறுன்னு வரிக்கு குனிஞ்சு ஒரு சின்ன டான்ஸ் மூவ்மெண்டோட நடந்து வருவாரு. அதெல்லாம் ரொம்ப பரவசமா இருக்கும். அம்மாவென்று வரும் கன்றுக்குட்டி தன் தாய்மையை கொண்டாடுது வரியெல்லாம் எஸ்பிபியை உருகிறது தெரியும். அடுத்ததா நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோரம் ஈரம் ஆறாகுமேனு வரி. அதுக்கு சிவாஜியோட ரியாக்ஷன், எஸ்பிபியோட வாய்ஸ் மாடுலேஷன், பஞ்சுவோட வரி, இளையராஜாவோட இசை எல்லாம் சேர்ந்து உணர்ச்சிகரமான பாச நிலையில நம்மளை பார்க்க வச்சுடும். பஞ்சு எழுதின வரிகள் எல்லாம் இளையராஜாவோட மெட்டுக்கு எழுதின வரிகள் தான். இதுல பங்கெடுத்தவங்க எல்லாம் முதன் முதலா ஒன்னா சேர்ந்த கூட்டணி. குழந்தை பாட்டை தேடுறப்போ சந்தோஷ பாட்டுல இது ஒரு முக்கியமான பாட்டு. இந்த பதிவோட இடையில இந்த பாட்டு ஷூட்டிங்ல ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? பாட்டுல சிவாஜி, பிரமீளா, பேபி பபிதா 3 பேரும் நடிச்சிருப்பாங்க. சிவாஜி பபிதாவோட பிரமீளா வர்ற மாதிரி காட்சிகள் இருக்கும். ஆனா இந்த 3 பேரும் வர்ற காட்சிகள்ல பிரமீளாவே நடிக்கல அப்படிங்கறதா உண்மை. க்ளோஸ்அப் ஷாட்ல வர்ற தனி காட்சிகளை மட்டும் பிரமீளா நடிச்சாங்க. சிவாஜியும் பேபி பபிதாவும் மட்டும்தான் பெங்களூர் கார்டன்ல நடிச்சாங்க. பிரமீளாவும் அந்த ஷூட்டிங்ல கலந்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பிரமீளாவுக்கு அர்ஜென்ட்டா வேற ஒரு படத்துல நடிக்க வேண்டிய காரணம் இருந்ததால லாங் ஷாட்டில் பிரமீளாவுக்கு பதிலாக ஒரு டூப் நடிகை வச்சு எஸ்பி முத்துராமன் ஷூட் பண்ணினார். பிரமீளாவை அப்புறம் சென்னையில் வச்சு ஷூட் பண்ணினார். பாட்டில் மாற்றி மாற்றி காமிச்சு மூணு பேரும் பாட்டில் நடித்த மாதிரி மேட்ச் பண்ணிட்டார். பாட்டு ப்ரிவியூ பார்த்த சிவாஜி அசந்து போய், அடப்பாவி என்னமா மேட்ச் பண்ணியிருக்கேன்னு முத்துராமனை கேட்டாராம்.